ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே கர்த்தருடைய ஆவியானவர் எங்களுக்கு கொடுத்ததான AJ Power Ministry சார்பிலும் ஊழிய குடும்பங்களின் சார்பிலும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்கள், எப்படி இருக்கின்றீர்கள்? இந்த புதிய நாளிலே நம்மை காணும்படியாய், ஒருவர் ஒருவரை காணும்படியாய் கர்த்தர் ஒரு பாக்கியத்தை அடியனுக்கு தந்திருக்கிறார். இது என்னால் உண்டானதல்ல, தேவன் கொடுத்த ஈவு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, இதை ஒவ்வொரு நாளும் காணுங்கள், மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார்கள். தேசமெங்கும் திருச்சபை எங்கும் தேவ ஜனங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை கடந்து போகட்டும். கர்த்தரால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மனதார உங்களை வாழ்த்துகிறேன். போகட்டும். கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுத்ததான வார்த்தையை இன்றைக்கு தியானிப்போமா? 1 ராஜாக்களின் புத்தகம், 1 அரசரின் புத்தகம் 17ஆம் அதிகாரம் 4வது இறை வார்த்தை. அங்கே உன்னை எலியாவை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், நீ கேரீத் ஆற்றண்டைக்கு போய் ஒளிந்திரு, அங்கே உன்னை போஷிக்கும்படியாய் காகங்களுக்கு கட்டளையிடுவேன். தேவ சமூகத்தில் நிற்கிற தேவ மனிதனாகிய எலியாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டானது. அவருக்கு யாரும் சொல்லலை, அவருக்கு கர்த்தருடைய ஆவியான் தேசத்துக்கு இவர் கொடுக்கிறார் வார்த்தையை. ஆனா கர்த்தருடைய ஆவியானவர் இவருக்கு வார்த்தையை கொடுக்கிறார். நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. உங்களை கொண்டு மற்றவர்களுக்கு ஆசீர்வதிக்க மாத்திரமல்ல, உங்களுக்கும் அவர் வழி நடத்துவார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் என்று சொன்னாரே, உன்மேல் கண்களை வைத்து உனக்கு ஆலோசனை கொடுப்பேன் என்று சொன்னாரே. அந்த தெய்வம் எலியாவுக்கு சொன்னார், அங்கே அங்கே உன்னை, எங்க எங்கேயோ இல்லை, எங்க நான் சொல்ற இடத்துக்கு நீ போ, கேரீத் ஆற்றண்டைக்கு நீ கடந்து போ. தேசமெங்கும் எலியாவை தேடுகிறார்கள், அவரோ கர்த்தரால் ஒளித்து வைக்கப்பட்டிருக்கிறார். ஹல்லேலூயா. இதுபோல்தான் மோசேயின் நாட்களில் நடந்தது. தேசமெங்கும் கண்ணி 2 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் கொல்லப்படுகிறார்கள். ஆனால் தேவனோ எங்கே சட்டம் பிறந்ததோ அங்கே மோசேயை கொண்டு ஒளித்து வைத்திருக்கிறார். எப்படிப்பட்ட நல்ல தேவன்! தன் கூடார மறைவிலே அவர் ஒளி தன்னை பாதுகாக்கிற தேவன். வேதம் சொல்கிறது, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான் என்று. ஹல்லேலூயா. அவர் பறந்து காக்கிற பட்சியை போல பாதுகாக்கிற தேவன், தகப்பன் பிள்ளையை சுமப்பது போல சுமக்கிற தேவன், உன்னையும் என்னையும் சுமந்து இதுவரை நடத்தினவர் இன்றைக்கு சொல்கிறார், அங்கே போய் அவர் காண்பிக்கிற இடத்திற்கு, ஆபிரகாமை பார்த்து சொன்னார், நான் காண்பிக்கும் தேசத்திற்கு கடந்து போய் சொன்னார்.
எனக்கு அருமையான மொழி தெரியாது, இடம் தெரியாது, ஆனால் கடந்து போனார். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றார். இந்த எலியாவுக்கு ஆண்டவர் சொன்னார், நீ போ, காகங்களுக்கு கட்டளையிடுவேன். காகம் என்று எழுதப்படவில்லை. நல்லா பாருங்க, எல்லாம் நீங்கள் பார்க்கலாம், எல்லா பறவைகளையும் மனிதரால் பழக்குவிக்கப்படும் முடியும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சர்க்கஸில் கூட புறா வச்சு சர்க்கஸ் பண்ணுவாங்க, கிளியை வைத்து சர்க்கஸ் பண்ணுவாங்க, பறவைகளை வைத்து மயிலை வச்சு சர்க்கஸ் பண்ணுவாங்க. ஆனால் எங்காவது காகங்களை வச்சு சர்க்கஸ் பண்ணாங்களா பார்க்க முடியாது. ஏன்னா அது திருட்டு குணம் கொண்டது. அது கொஞ்சம் வச்சுட்டு திரும்பினா தூக்கிட்டு போயிடும். அப்படிப்பட்ட காகத்தை கொண்டு தேவன் தன்னால் அழைக்கப்பட்ட தேவ பிள்ளைக்கு போஷிக்கும்படியாக தேவன் நடத்துகிறார். அப்பத்தையும் அவர் கொடுக்கிற சாப்பாடை பாருங்க, இறைச்சியும் நான் வெஜிடேரியன் சாப்பாடு. நல்லா கவனிங்க தேவ பிள்ளைக்கு. ஏன்னா இந்த தீர்க்கதரிசி என்னுடைய வார்த்தையை சுமந்து சொல்கிறவன், இந்த தீர்க்கதரிசி என் நாமத்தை உலகெங்கிலும் சொல்லக்கூடியவன், இந்த தீர்க்கதரிசி தேசத்திற்கே ஆசீர்வாதத்தை கொடுத்தவன், இந்த தீர்க்கதரிசியை நானே போஷித்து நடத்துவேன் என்று தேவன் உத்தரவாதம் எடுக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு நண்பா, அன்பு சகோதரியே, கலங்கி கண்ணீரோடு நிற்கிறாயோ, உன்னோடு கர்த்தர் பேசுகிறார். உன்னை போஷிக்கவும் உன்னை காக்கவும் உன்னை நடத்தவும் அவர் போதுமானவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. உன் குறைகளை நிறைவாக்குகிறவர். ஏதோ என் காரியங்கள் வாய்க்கவில்லையே, என் கரத்தினால் வாய்க்காது இருக்கிறதே, வருகின்ற சம்பளங்கள் எல்லாம் எனக்கு பற்றாக்குறை இருக்கிறது என்று கலங்கின்றாயோ, தேவ சமூகத்தில் நின்று பாருங்கள், ஆண்டவரத்தில் ஆலோசனை கேளுங்கள், கர்த்தர் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பார். அற்புதமாய் அங்கே உன்னை போஷிக்கும்படியாய் நடத்துவேன் என்று சொன்னவர் மறுபடியும் சொல்கிறார், நீ புறப்பட்டு போ, நீ சாறிபாத் ஊருக்கு போ, அங்கே உன்னை நான் நடத்துவேன். ஹல்லேலூயா. இடம் மாறுபடலாம், ஆனால் கர்த்தர் மாறுபட மாட்டார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் உயிரோடு கூட இருக்கிறார். அவர் மாறாதவர். ஹல்லேலூயா. ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாய இருக்கிற ஆண்டவர் என்னுடைய உங்களுடைய தேவனாய் இருக்கிறார். அவருக்கு முன்னதாய் அமர்ந்திருங்கள். கர்த்தர் இன்றைக்கு அற்புதத்தை செய்ய போகிறார். நாம் ஜெபிப்போமா? நாம் ஜெபிப்போமா? எனக்கு அருமையானவர்களே, கீழ்த்திசை நோக்கி எலியாவை கடந்து போகச் சொன்னார். கீழ்த்திசையில் தான் ஏதேன் தோட்டம் அமைந்திருந்தது. கீழ்த்திசையில் தான் தேவ ஞானிகள் கர்த்தரை ஆராதிக்கும்படியாய் கீழ்த்திசையிலிருந்து வந்தார்கள். இன்றைக்கும் கர்த்தரை ஆராதிக்க தேவ சமூகத்தில் நில்லுங்கள். கர்த்தர் உங்களுக்கு ஆலோசனை கொடுத்து அவர் உங்களை நடத்த ஒரு வல்லவராக இருக்கிறார். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தம் உள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். இன்றைக்கும் உம்முடைய வார்த்தையை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுக்கு தகப்பனே, அங்கே உன்னை போஷிப்பேன் என்று எலியாவுக்கு சொன்னீரே, உம்முடைய ஜனங்களையும் தகப்பனை எங்கே வைத்து ஆசீர்வாதத்தை கொடுக்க விரும்புகிறோ அதன் எல்லையிலே நீர் கொண்டு செல்வீராக. தகப்பனை, நான் முயற்சிக்கிறேன், என் வேலை வாய்ப்புகள் கடந்து வரவில்லை, முயற்சிக்கிறேன், என் திருமண காரியங்கள் தோல்வியாயிருக்கிறேன்னு சொல்லி கலங்கி நிற்கிற பிள்ளைகள் வாழ்க்கையிலே அற்புதம் செய்து மகிழப்பணும். ஏசு இரட்சகர் வெளியேறப்பட்ட நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.